அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. வீட்டில் இருந்தபடியே இந்த விஷயங்களை பூர்த்தி செய்து கொள்ளும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன முக்கிய அறிவிப்பு, ரேஷன் கடைகளில் என்ன புதிய பொருள் விநியோகம் செய்ய போறாங்க, ஆதார் அட்டைக்கு எந்த நாட்கள் கடைசி நாட்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ration card, Aadhaar card, PAN card பற்றி பல முக்கிய ஆவணங்கள், பல விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு அவ்வப்போது ஒரு புதிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி ரேஷன் கடைகளில் கூடிய விரைவில் அனைத்து பொருட்களும் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு உணவு பாதுகாப்புத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் கைரேகை பதிலாக கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ முதல் கட்டமாக இந்த திட்டம் எல்லாமே சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரேஷன் கடைகளில் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. விரைவில் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளில் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் அவங்களோட முகவரி மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றால் கட்டாயம் அவர்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு டைரக்டாக போயிட்டு இல்லை வெப்சைட் ப்ரௌசிங் சென்டர் போய் தான் மாற்ற வேண்டியதாக இருக்கும், இல்லை இ சேவை மையங்களுக்கு சென்று தான் மாற்ற வேண்டிய நிலைமை இருக்கும். ஆனால் தற்போது வீட்டில் இருந்தபடியே இதையெல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நீங்கள் டைரக்டாக TNPDS அப்படின்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் ஸ்மார்ட் கார்டு சேவைகள் அப்படின்றத கிளிக் செய்து அதன் பிறகு முகவரியை மாற்றிக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே மாற்றப்பட்ட விட்டதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது 1967 அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் கிடைக்கல அப்படின்னா 1800 425 5901 அப்படின்ற நம்பருக்கு டைப் பண்ணி நீங்கள் கால் பண்ணி டைரெக்டாக உங்களோட ரேஷன் கார்டு வந்து முகவரி மாற்றம் செய்து விட்டதா அப்படின்னும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னும் இதற்கான நம்பர் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் 1967 425 5901 அப்படின்ற நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்கள் புதிதாக விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களும் விண்ணப்பித்து ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இதே போன்று பல விவரங்கள் ரேஷன் அட்டை பற்றி தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை டெய்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.